அன்புள்ள மகர ராசி அன்பர்களே, வணக்கம். மகர ராசி அன்பர்களுக்கு விரயஸ்தானத்திற்கு புதன் செல்கிறார். அதாவது விபரீத ராஜயோகம் தங்களுக்கு உண்டாகிறது. புதன் 6ஆம் இடத்திற்கும் 9ஆம் இடத்திற்கும் உரியவர். Budhan Peayarchi டிசம்பர் 25ஆம் தேதி விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு செல்கிறார். புதன் பகவான் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். புதிய பொறுப்புகளை பெறுவீர்கள். நண்பர்கள் மற்றும் நலம் விரும்பிகளிடமிருந்து உங்களுக்கு ஏராளமான ஆதரவு கிடைக்கும். உங்கள் மேல் அதிகாரிகளிடமிருந்து பாராட்டுதல்களை பெறுவீர்கள். வீட்டில் இருந்து வந்த சிறு சிறு பிரச்சனைகள் அனைத்தும் நல்ல விதமாக முடிவடையும். நிதி நிலைமை மேம்படும். கடன் சிக்கல்கள் தீரும். புதன் பெயர்ச்சியால் திருமண தடைகள் நீங்கி விரைவில் திருமணம் செய்து கொள்வதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். ஒட்டுமொத்தமாக 2026ஆம் புத்தாண்டு தங்களுக்கு மகர ராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரப்போகிறது. குடும்பத்தை பொறுத்தவரை கணவன் மனைவி உறவும் மேம்படும், அந்யோன்யம் பெருகும். குடும்பத்தில் தடங்கலான சுபகாரியங்கள் நல்ல விதமாக நடைபெறும். பெண்கள் ஜாதகத்தில் 7ஆம் இடத்தில் புதன் இருந்தால் இளமையான கணவர் அமைவார். ஆண்களுக்கு 7இல் புதன் இருந்தால் இளமையான மனைவி அமைவார். குடும்பத்தில் ஒற்றுமை ஓங்கும். கணவன் உறவு மனைவி உறவு மேம்படும். பொருளாதாரத்தில் நன்மைகள் உண்டாகும். தங்களுடைய தேவைக்கு தகுந்த மாதிரி பண உதவிகள் கிடைக்கும். பண புழக்கம் அதிகரிக்கும். பழைய கடன்கள் அனைத்தும் அடைபடும். உத்தியோகத்தை பொறுத்தவரை சிறப்பாக செயல்படுவீர்கள். உயர் அதிகாரிகள் தங்களை மனமாற பாராட்டுவர். பிறர் செய்யும் வேலைகளையும் மற்றவருடைய வேலைகளையும் சேர்த்து செய்து புகழ் பெறுவீர். உத்தியோகத்தில் தங்களுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய பதவி உயர்வுகள் கிடைக்கும். இடமாற்றங்கள் வேண்டிய விரும்பிய இடத்துக்கு கிடைக்கும். தொழில்துறை அன்பர்கள், இலக்கியவாதிகள், கணக்கர்கள், ஆசிரியர்கள், ஜோதிடர்கள், ஸ்டேஷனரி வியாபாரம் செய்வோர், தரகு கமிஷன் ஏஜென்சி தொழில் ஈடுபட்டுள்ளோருக்கு அபரிமிதமான லாபம் கிடைக்கும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். சேமிப்பினை தொடர்வீர்கள். வியாபாரிகள் மரகதம், வெந்தயம், தினசரி உபயோகிக்கும் காய்கனிகளை விற்போருக்கு அபரிமிதமான லாபம் பெருகும். தொழில் ரகசியங்களை பிறரிடம் சொல்லுதல் வேண்டாம். CA ICWA தேர்வுக்கு தயாராகும் மாணவர்கள் நல்ல விதமாக தேர்ச்சி பெறலாம். ஏற்கனவே தேர்ச்சி பெற்ற அன்பர்களுக்கு அயல்நாட்டு கம்பெனிகளிலிருந்து அழைப்புகள் வரலாம்.
ஐடி துறை சம்பந்த அன்பர்கள், பத்திரிகை நண்பர்களுக்கு நல்ல விதமாக பொருள் வரவு கிடைக்கும். அவர்கள் துறைகளில் புகழ் பெறுவர். குருவின் பார்வையை புதன் பெறுவதால் ஐடி அன்பர்கள், பத்திரிகை துறை அன்பர்களுக்கு புகழ் பெருகும். மாணவர்கள் நன்றாக படிப்பர், நல்ல மதிப்பெண்களை பெறுவர். போட்டித் தேர்வுகளில் கலந்து கொண்டு வெற்றி பெறலாம். நோயாளிகள் நரம்பு மண்டலம், கழுத்து, முதுகுவலி, கால்வலி போன்ற நோயாளிகளுக்கு நல்ல நிவாரணம் கிடைக்கும். கோவிலுக்கு சென்றால் புதன் பகவானை வழிபடுங்கள், மகாவிஷ்ணுவை வழிபடுங்கள், விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் செய்யுங்கள். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.